ஆஃபியோ எக்ஸ் நிறுவனத்தின் அடுத்த கட்ட வளர்ச்சி புதிய தலைமையுடன் உலகளாவிய விரிவாக்கம் பெரும் நிறுவனங்கள் தங்களின் கணினிகள் வலைதளங்கள் மற்றும் உள்ளமைப்புகளை சீராக இயக்க தேவையான டிஜிட்டல் சான்றுகளை தானாகவே மேலாண்மை செய்யக்கூடிய சேவைகளை வழங்கும் நியூயார்க்கை தலையிடமாக கொண்ட நிறுவனமான ஆபியோ எக்ஸை அமெரிக்காவின் ஆஸ்திரி நகரத்தைச் சேர்ந்த ஹைவேலே இன்வெஸ்ட்மெண்ட்டில் கையகப்படுத்தியுள்ளதாக அறிவிக்கப்பட்டது இதையடுத்து ஆபியோ எக்ஸ் நிறுவனத்தின் அடுத்த கட்ட விரிவாக்கத்தை நோக்கி அதை நடத்தி செல்ல சைபர் செக்யூரிட்டி துறையில் நீண்ட அனுபவம் கொண்ட டீனோ டிமாரினோ இந்நிறுவனம் தலைமை செயல் அதிகாரியாக நியமித்துள்ளது பெரிய நிறுவனங்கள் தங்கள் டிஜிட்டல் சான்றிதழ்கள் களாவதியாகாமலும் சமரசம் ஆகாமலும் இருப்பதை உறுதி செய்யும் சேவைகளையும் அனுமதி பெற்ற நபர்கள் மட்டுமே கணினிகளை அமைப்புகளை பயன்படுத்துவதை உறுதி செய்யும் சேவைகளையும் வழங்கும் ஆஃபியூ எக்ஸ் நிறுவனம் உலகம் முழுவதும் இயங்கி வருகின்றது இதற்கு யுகே மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் அலுவலகம் உள்ளது மேலும் இந்தியாவின் கோவை மற்றும் பெங்களூருவில் சிறப்பு மையங்கள் உள்ளன இந்த நிறுவனத்தை கையகப்படுத்தும் முடிவை ஹைவேலி இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்தபோது அதில் இந்தியாவின் வலுவான தொழில்நுட்ப சூழலையும் இங்குள்ள திறமையான பணியாளர்களையும் கருத்தில் கொண்டு ஆஃப் எக்ஸ் நிறுவனத்தின் மீது முதலீடு செய்துள்ளது இந்த துறையில் ஆஃபியோ எக்ஸ் நிறுவனம் சிறந்து விளங்கும் தேவையான பெரும் நிதி மற்றும் துறை சார்ந்த நிபுணத்துவம் இரண்டுமே இந்த கையகப்படுத்துதல் நடவடிக்கைக்கு பின்னர் கிடைத்துள்ளது புதிய தலைமை நிர்வாக அதிகாரியாக பதவியேற்ற டினோ டிமாரினோ பில்லியன் டாலர் மதிப்புள்ள சைபர் பாதுகாப்பு நிறுவனங்களில் பணிபுரிந்த அனுபவத்தையும் தலைமை பண்புகளையும் இந்த நிறுவனத்திற்கு கொண்டு வருகின்றார் நிறுவனத்தில் அதன் ஆண்டு வருமானத்தை எஸ் எஸ் மில்லியனாக இரண்டு ஆண்டு காலத்தில் உயர்த்தி காட்டியுள்ளார் மேலும் பணியாற்றிய போது வருவாயை ஐந்து ஆண்டுகளில் எஸ் நூறு மில்லியனில் இருந்து எஸ் அறுநூறு மில்லியனாக மாற்றி காட்டிய குழுவில் இடம்பெற்றுள்ளார் எனவே ஆப்யூ எக்ஸ் நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு இவர் அழைத்து செல்வார் என நிறுவனம் உறுதியாக நம்புகின்றது படினோ படினோடி ஜிம் வாசல் தலைமை நிதி அதிகாரியாகவும் ஸ்டீபன் டார்லன் தலைமை வருவாய் அதிகாரியாகவும் பொறுப்பேற்றுள்ளனர் இதுபற்றி இந்த நிறுவனத்தின் புதிய தலைவராக பொறுப்பேற்றுள்ள கிரக்ரி வெப் கூறுகையில் டினோவின் தலைமை பண்பையும் அவரின் அனுபவத்தையும் இந்த நிறுவனத்தின் வெற்றியின் அடுத்த அத்தியாயத்தை ஆரம்பிக்க வழிவகுக்கும் இதன் தலைவராக உள்ள நான் அவருக்கும் எங்கள் குழுவுக்குமான அனைத்து ஆதரவையும் கொடுக்க ஆவலாக உள்ளேன் என்றார்